பண்ணாதீங்க, சுயேட்சைக்கு போய் போட்டு விடுங்க. எல்லாம் அந்த பிராண்டட் கட்சியெல்லாம் அந்த சுயேட்சையை நாடி வருவாங்க. அப்போ நம்ம மன்னர்கள்னு காட்டலாம். இதை தெளிவுபடுத்த மாட்டார் அவர். எனக்கு தான் கப்பு, நானா பிகிலுண்டுவார். கப்பு கவுரணும்னு நான் நினைக்கிறேன்.
சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அப்பா உயிரோடு இருக்கோம்ப்பா, அப்பா உயிரோடு இருக்கோம்ப்பா, உயிரோடு இருக்கோம். நல்ல வேளை உங்கள் கும்பலுக்கெல்லாம் வராமல் உயிரோட பத்திரமா இருக்கும். புதுச்சேரி அரசு தான் உங்களுக்கு வந்து 5000 பேருக்கு தான் அலவுடுன்னு சொல்லி பாசு கொடுத்து நல்லா அந்த புஸ்ஸி ஆனந்த அந்த சிங்கப்பெண் திட்டி எல்லாம் அருமையாக நடந்தது. நாங்கள் உயிரோடு இருக்கோம், உங்கள் கும்பலுக்கு வராமல். உங்கள் கும்பலுக்கு அத்தனையும் தற்கூரி பசங்களாக வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ எந்த மக்களும் உள்ள கண்ணா பின்னான்னு வராமல் நாங்கள் உயிரோடு இருக்கோம், உயிரோடு இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். கேள்வியே கேட்காத நீ, பயமாக இருக்கு சனி நாயகனே. என்னப்பா இது, இளைய தலைமுறைக்கு தலைவன் நீங்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணுங்கிறீங்க. எந்த காலத்தில் இருக்கீங்கப்பா விஜய்? உங்கள் அப்பாக்கும் அப்பா காலத்துக்கு மேலேயே இருக்கீங்க போல இருக்கு. உங்கள் அப்பாக்கும் அப்பா காலத்திலேயே மினிமம் ஒரு டிகிரி எனக்கு தெரிஞ்சு வந்தாச்சு. இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் 2-3 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு டிகிரி தான் இருக்காங்க. ஏன் காஃபி கூட டிகிரி வாங்கிருச்சு, டிகிரி காஃபி, இது கூட தெரியாதாப்பா உங்களுக்கு? ஐயோ விஜய், வேஸ்ட்டு கண்ணா, நீ வேஸ்ட்டு.
ஒரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும்.
சாரி, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்களே எப்படின்னு உங்கள் அப்பா உங்கள் தண்டவாளத்தை வண்டவாளத்தை வாங்குறாரு. உங்களுக்கு டிகிரி வாங்குறது ஒரு கனவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. ஆனால் மக்கள்லாம் இப்போ நல்லா முன்னேறிட்டு வராங்க. ஒரு குடும்பத்தில் டிகிரியெல்லாம் கண்டுட்டாங்க எல்லாரும். மேலே இன்னும் அட்வான்ஸாக யோசிங்கப்பா. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா உங்கள் அப்பாவே சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் எப்படின்னு. அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதும்பாங்க. இப்போ இவர் தலைவராகிட்டார். இவரோட போய் மூலத்தை பார்த்தா, அந்த மூலம் இல்லை, ஆரம்பத்தை பார்த்தோன்னா அது கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? அவர் அப்பா சொல்கிறத நான் விளக்கணும்னு அவசியம் இல்லை. இவருக்கு வந்து லயோலா காலேஜில் கஷ்டப்பட்டு விஷுவல் கம்யூனிகேஷன் நான் சர்ச்சு ஃபாதர் அவங்களெல்லாம் சொல்லி அவருக்கு விஜய்க்கு சீட்டு வாங்கி கொடுத்து அவர் ஒரு வருஷம்தான் அதில் இருந்தார். அப்புறம் அவர் கண்டினியூ பண்ணல. ஸோ விஜய் டிகிரி அதுங்க வாங்கலை அப்படிங்கிற இது எவ்வளவு தூரம் என்னன்னு தெரியல. அவ அப்பாவே சொல்கிறாரு, நம்ம என்ன எவ்வளோ. ஆனால் விஜய் இப்போ அவரோட கொள்கையில் அனைவரும் ஒரு டிகிரியாவது இருக்க வேண்டும்னு இவரை நினச்சுன்ட்டார் போல இருக்கு சொல்கிறார். ஓகே, அடுத்தது பார்ப்போம் வாங்க.